ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவு சிம்ம லக்ன நண்பர்களுக்கு 3 கிரகங்கள் குருசாரம் வாங்கியிருக்கிறத பற்றி. 7ஆம் வீட்டில் சனி பூரட்டாதின்னு சொல்லக்கூடிய குரு நட்சத்திரம், 8ஆம் வீட்டில் ராகு பூரட்டாதின்னு சொல்லக்கூடிய குரு நட்சத்திரம், 11ஆம் வீட்டில் செவ்வாய் புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய குரு நட்சத்திரம். இப்போ இந்த குருவை போல் பலன் தர்றாங்க இந்த 3 பேருங்கும்போது அதில் வரக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ குரு நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ தொழிலுக்கு நல்லது பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கலாம் இந்த 3 பேருமே. இதெல்லாம் எப்போ செய்வாங்க? நம்ம ஜனன ஜாதகத்தில் நமக்கு திசை நடக்கணும். இந்த 4 கிரகங்கள் சனி, ராகு, குரு, செவ்வாய், இந்த திசை புத்தி அந்தர சூட்சுமங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கணிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி திசை புத்தி அந்தரங்கள் நடக்கும் பொழுது குருவை போல் இந்த 3 பேரும் செயல்படுறதுனால 10ஆம் இடமான கௌரவம், நம்மளுக்கான ஒரு பதவி, புகழ், அதே மாதிரி செல்வாக்கு, ஒரு சொந்த தொழிலில் பலமாக இருக்கிறது, சொந்த தொழிலில் டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறது, சொந்த தொழிலில் நமக்கு பெரிய லெவலில் தொழில் வளர்ச்சி அடைகிறது, இது மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்டை கொடுக்குது. இந்த கிரகங்கள் மூலமாக நமக்கு ஸ்டாண்டர்ட் கொடுக்குது. பட் இன்னும் டெப்த்தாக பார்க்கணும்னா நமக்கு சில பேருக்கு இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி கொடுக்கல, ரொம்ப கஷ்ட நஷ்டத்துலேருந்து என்னால் மீள முடியாமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, இந்த 4 கிரகங்களில் நடக்கிற திசா புத்தி 8ஆம் பாவு 12ஆம் பாவு உபநட்சத்திர தொடர்பில் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம ஜாதகத்தை இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணித்து பார்த்துக்கணும். 12 பாவத்துக்கும் கிரகங்கள் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ 2ஆம் இடம் அப்படிங்கிறது கையிருப்பு பணம். அது வந்து 8ஆம் இடம் 12ஆம் இடம் தொடர்பு வரும்போது கையிருப்பு பணம் நஷ்டமாயிரும். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் 8 12 தொடர்பு இருந்தால் அந்த மாதிரி நஷ்டமாகும். அதே போல தான் நமக்கு வந்து இப்போ கணவன் மனைவி உறவுல பிரிவு, பிரச்சனை, அசிங்கம், அவமானம், உறவுகள்னால் நமக்கு மிகப்பெரிய ஒரு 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 இது ஒரு மோசமான நிலைமை ஏற்படுது, டார்ச்சர் அதிகமாகுது, உறவுகள் சரியில்லை, சண்டை அதிகமாகுது, வம்பு வழக்கே வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் காரணம் வந்து 7ஆம் இடம்னா கணவன் மனைவி உறவில் அது 8 12 தொடர்பு இருந்தால் அதன் மூலம் துன்பம் அனுபவிக்கிறோன்னு அர்த்தம். இப்போ ஒரு குழந்தைனால நம்ம கஷ்டம் அனுபவிக்கிறோம் அப்படின்னா 5ஆம் பாவம் வந்து 8 12 தொடர்பு இருந்தால் குழந்தையினால் நம்ம அசிங்க அவமானம் கஷ்டம் அனுபவிக்கிறோன்னு அர்த்தம். அதே மாதிரி நமக்கு 9ஆம் இடம் 8 12 தொடர்பு இருந்தால் பூர்வீக சொத்துக்களெல்லாம் பறி போகிறதுனாலையும் தெய்வ அனுகிரகத்தினால தெய்வ குற்றங்கள்னாலையும் நமக்கு இந்த பிரச்சனைகளை அனுபவிக்கிறோன்னு அர்த்தம். இப்படி 8 12 பாவங்கள் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் கோச்சார பலனை பார்த்தீங்கன்னா இன்னும் அக்யூரஸியாக போகலாம்.
இப்போ நமக்கு எல்லாருக்கும் பொதுவாக சொல்லும் பொழுது சிம்ம லக்னத்திற்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனியினுடைய நட்சத்திரம் என்கிறத நமக்கு கெட்ட இடங்களில் தான் இருக்குது. 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். அப்போ அந்த மாதிரி இடங்களுக்கு அந்த சனி வந்து இப்போ 7ல் தானே இருக்கார். அதனால் வந்து அந்த கெட்ட ஸ்தானத்துக்கு கெட்டதாக இருக்கிறதுனால இப்போ வந்து அந்த சனி கெடுக்கிற அமைப்பில் இல்லை அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனாலும் கூட குருவை போல் வேலை செய்கிறார். சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ குரு 10ல் இருக்கிறனால நமக்கு ஒரு பதவியோ புகழையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எதிர்பாராத விதமாக திடீர் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க ஒரு சில பேருக்கு. திடீர்னு பணவரவு, திடீர்னு வந்து ஒரு இடமாற்றத்தில் ஒரு வளர்ச்சி, இதையெல்லாம் கொடுக்கறது சனியாக இருக்கும். அப்போ 8லேயே ராகு இருக்கார், இவர் என்ன பண்ணுவார்? அவரும் குரு நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அதனால் இந்த ராகு என்ன பண்ணுவார்? எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், தொழில் பலத்தையும் கொடுப்பார். சரி, இந்த ராகு நம்ம ஜனன ஜாதகப்படி நல்லா இல்லைன்னு வைங்க, 8ஆம் பாவு 12ஆம் பாவு உபநட்சத்திரமாக வந்துட்டார்னா கஷ்டம்தான். அப்போ நாம் இந்த தொழிலில் கஷ்ட நஷ்டம் அனுபவிக்கிறோன்னு அர்த்தம், எதிர்பாராத விதமாக துன்பம். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தின்படி குருவே சரியில்லைன்னு வைங்க, 8ஆம் பாவு 12ஆம் பாவு உபநட்சத்திரமாக இருக்குது குருவே அப்படின்னா இந்த 3 கிரகங்களின் வழியாகவும் நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும்னு அர்த்தம். இப்போ செவ்வாய் அப்படின்னா நம்ம தாயாரை குறிக்குது, நம்ம கட்டடத்தை குறிக்குது, நம்ம மெஷினு வாகனத்தை குறிக்குது. இதன் மூலமாக பிரச்சனை வரலாம். சகோதரகாரகன், சகோதரர்கள் வழியாக பிரச்சனை வரலாம். அதே மாதிரி சனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவுகள் சார்ந்து 7ல் இருக்கிறதுனால பிரச்சனைகள் வரலாம். அதுபோக நமக்கு கீழே செய்கிற வேலை செய்கிற வேலையாட்கள் மூலமாகவும் பிரச்சனை வரலாம். இப்போ ராகு நமக்கு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவு சார்ந்த அல்லது புதுசாக பழகிற நண்பர்கள், நம்ம விட அந்நிய நபர்கள் நமக்கு பழக்க வழக்கம் ஏற்படுறது, இதன் மூலமாக கூட பிரச்சனை வரலாம். அப்போ எல்லாத்துலேயுமே பலன் வந்து நமக்கு ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்கும் அந்த இடம் வந்து ஒன்றா தான் இருக்கும், காமனாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு 7ல் சனி இருக்கார், 10ல் குரு இருக்கார். அப்போ 7ஆம் பாவம் 10ஆம் பாவம் மட்டும்தான் செயல்படுமான்னு கேட்டால் இல்லை. நம்ம ஜனஜாதத்தின்படி சனி நமக்கு எந்த பாவ அதிகாரியோ, குரு நமக்கு எந்த பாவ அதிகாரியோ அந்த தொடர்பை தான் செய்வாங்க. அது இருக்கிற பாவத்தின் வழியாக செய்வார்கள். அதுதான் விஷயமா ஒழிய, ஆனால் வந்து பாவ உபநட்சத்திரங்கிறது 8, 12 வந்துட்டாலே கஷ்டம்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ இன்னும் சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த 3 கிரகமும் கிட்டத்தட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கனெக்டிவிட்டி வச்சுக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க.
அப்போ இதில் யாராவது ஒருத்தர் நமக்கு கெட்டவராக இருந்தால் அது பிரச்சனை தானே. அப்போ அது எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிற தொழிலில் நம்ம சந்திக்கிற நபர்கள்கிட்ட நம்ம உறவு முறைகள் வச்சிட்ருக்கோம் இல்லையா? இப்போ செவ்வாய்னா கோபதாப கிரகம். அப்போ சகோதர வழியில் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கோபதாபத்தை அதிகம் பண்ணிடணும், ஈகோவை அதிகப்படுத்திடும். அப்போ கெட்டதாக இருந்தால் அந்தந்த கிரகத்தினுடைய தன்மையை வச்சு நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். இப்போ ராகு என்ன மாதிரி ஆளுன்னா புதுசாக நம்பி நாம் பழகக்கூடிய ஆளுங்க. சனி எந்த மாதிரி ஆளுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்னு எடுத்துக்கணும். அதே போல் நமக்கு வேலையாட்கள்லையும் எடுத்துக்கலாம். இப்போ செவ்வாய் வந்து சகோதர வர்க்கம்னு எடுத்துக்கலாம். இந்த வழியாலெலாம் உறவு ரீதியாக பிரச்சனை வரும். பொருள் ரீதியாக எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு உற்பத்தி இது வச்சுருக்கோம், இயந்திரம் வச்சுருக்கோம், மிஷினை வாங்குகிறோம், மிஷினை ரிப்பேர் ஆகிடுது, அல்லது மிஷினால் தண்ட செலவு வந்துடுது, அல்லது மிஷினை போட்டு ப்ரொடக்ஷன் பண்ண பொருள்கள் வந்து ஸ்டாக் ஆகுது, ஆர்டர் கொடுத்தவன் வாபஸ் வாங்கிட்டான், அதுக்கு வந்து இப்போ அந்த இது குட்ஸு வந்து மூவ் ஆகிறதுக்கு வழி இல்லை, தேக்க நிலை ஆயிடுது. இப்படி வர்றதும் சனியினால் வரும். செவ்வாய் எப்படி கொண்டு வந்து விடும்? நமக்கு வந்து புதுசாக டீலிங் எடுக்கிறோம் இல்லையா, ஆர்டர் எடுக்கிறோம், கேன்வாஸ் பண்ணுறோம், ஆர்டர் எடுக்கிறோம், அந்த நண்பர்கள் மூலமாக நமக்கு பிரச்சனை கொண்டு வந்து விடும். அப்போ ஒரே கிரகம்தான், ஒரே பாவம்தான், அது நல்லதும் கெட்டதும் பண்ணுறது நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் விதிக்கப்பட்ட விதி. என்ன விதி? 2 6 10 தொடர்பு இருந்தால் அது பொருளாதாரத்துக்கு நல்ல விதி. 1 5 9 11 தொடர்பு இருந்தால் அது உறவுகள் சார்ந்த நன்மைக்கு நல்ல விதி. அதே நேரத்தில் இந்த 4 கிரகத்தில் எந்த கிரகம் 8 12 தொடர்பு இருந்தாலும் அதன் வழியாக நமக்கு கஷ்ட நஷ்டம் ஏற்படுத்தும் என்பதும் விதி என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.